வணக்கம் friends, TCM solar tech Valliyur. Friends, இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளியூர் ஆர்டிஓ ஆஃபீஸ் போகக்கூடிய வழியில் பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு வந்து ஆன் கிரிட், ஆஃப் கிரிட் ரெண்டுமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஆன் கிரிட் மூலமாக இவங்களுக்கு கரண்ட் பில் ஜீரோவுக்கு கொண்டு வந்திருக்கோம். நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும்தான் இருக்கும். ஆஃப் கிரிட் வந்து இது வந்து கரண்ட் இல்லாத டைம்லேயும் அவங்களோட செக்யூரிட்டி சிஸ்டம், எமர்ஜென்சி லோடு எல்லாமே ரன்னிங்கில் இருக்கிறதுக்காண்டி இவங்களுக்கு ஆஃப் கிரிட்லேயும் 2 கிலோவாட் போட்டு கொடுத்துருக்கோம். அதாவது இவங்க இப்போ கரண்ட் பில்லும் இவங்களுக்கு மிச்சமாயிரும். சேம் டைம் கேஸ் யூசேஜும் இவங்க கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ சிலிண்டர் இவங்க வந்து வாங்குறத ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. எல்லாமே எலக்ட்ரிக் ஸ்டவ் யூஸ் பண்ணதுனால இவங்க இப்போ சிலிண்டரையும் மிச்சப்படுத்திட்டாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கி பேனல் வந்து வாரி பேனல், இன்வெர்டர் பார்த்தீங்கன்னாக்கி பாலிகேப் இன்வெர்ட்ரு, லைட்னிங் அரஸ்டர் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக போட்டு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வேணால் நீங்கள் TCM solar டெக்கை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.